அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் எனது இனிய நல் வணக்கம். செங்கதிர் சேரிட்டி ஃபவுண்டேஷன், செங்கதிர் அறக்கட்டளை நிறுவனம். இந்த தொண்டு நிறுவனமானது தனது அறப்பணிகளின் முதலாவது ஆண்டை நிறைவு செய்து இரண்டாவது ஆண்டில் காலடி எடுத்து வைக்கின்றது. இத்தருணத்தில் அதன் ஓர் உறுப்பினராக அங்கம் வகிக்கும் நான் எனது சிறிய வாழ்த்துச் செய்தியை அளிப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையின் வடமாகாணத்தில் உள்ள யாழ் மாவட்டத்தில் அமைந்துள்ள புனித பத்திரிசியார் கல்லூரியின் 2002ஆம் ஆண்டு அணி நண்பர்கள் ஒன்று சேர்ந்து அறப்பணி ஆற்ற வேண்டும் என்பதற்காகவே இந்த தொண்டு நிறுவனத்தை உருவாக்கினார்கள். நாம் எல்லோரும் இந்த தொண்டு நிறுவனத்தை உருவாக்கும் பொழுது எம்மால் இயன்றதை எமது சமூகத்திற்கும் எமது இனத்திற்கும் செய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை மட்டும் கொண்டு இந்த தொண்டு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் வெளியக அன்பர்கள், நண்பர்கள் மற்றும் நன்கொடையாளர்கள் இணைந்து தொடர்ந்து இந்த தொண்டு நிறுவனத்தின் பணிகளை இந்த ஒரு வருடமாக பூர்த்தி செய்திருக்கிறார்கள். கடந்த ஒரு வருடத்தில் சுமார் 30க்கும் மேற்பட்ட அறப்பணி செயற்திட்டங்கள் தாயகமெங்கும் மிக கச்சிதமாக நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிறைவின் பொழுது எல்லோருக்குமே ஒரு ஆத்ம திருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அறப்பணிகளை செய்பவர்களுக்கு நன்றாக தெரியும், இந்த ஆத்ம திருப்தி ஒரு மன நிறைவையும் ஒரு திருப்தியையும் எம் எல்லோருக்கும் ஏற்படுத்தி இருக்கிறது. அது எவ்வாறானது என்பது அதை நிறைவேற்றுபவர்கள் எல்லோருக்குமே தெரியும். எமது தமிழ் மூதாட்டி ஔவைப்பாட்டி தனது ஆத்திசூடி என்ற நன்னெறி நூலில் குறிப்பிட்டது போல, அறம் செய்ய விரும்பு, அறம் செய்வதற்கு முன்னர் அறம் செய்வதற்கு விரும்ப வேண்டும் என்பதுதான் அதில் மிக முக்கியமாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே அறம் செய்ய விரும்பி இந்த தொண்டு நிறுவனத்தை உருவாக்கிய 2002ஆம் ஆண்டு அணி நட்புகள் மற்றும் அவர்களோடு இணைந்தவர்கள் அனைவருக்கும் இத்தருணத்தில் மிக்க நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் இந்த அறப்பணியானது சுமார் 30க்கும் மேற்பட்ட அறப்பணி செயற்பாடுகளை செய்து இரண்டாவது ஆண்டிற்குள் போயிருக்கிறது. இது மிக முக்கியமானதொரு முன்னுதாரணமாக எமது எதிர்கால சந்ததிக்கும் இளைய தலைமுறையினருக்கும் அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை.
அறம் செய்வதற்கு பொன்னோ பொருளோ தேவையில்லை, மனம் முக்கியம். எம்மால் இயன்றதை எமது சமூகத்திற்கும் எமது இனத்திற்கும் வழங்குவதற்கு மனது அளவிலான ஓர் ஒப்புதல் தேவை. அந்த வகையில் இன்று இணைந்திருக்கின்ற பல நூற்றுக்கணக்கான தொண்டு நிறுவனங்களுள் ஒன்றாக எமது செங்கதிர் அறக்கட்டளை நிறுவனமும் இணைந்து கொண்டு அறப்பணியில் வீறு நடைபோட தயாராகி இருக்கிறது. இத்தருணத்தில் இந்த அறப்பணி நிறுவனத்துடன் இணைந்து தமது தொண்டுகளை ஆற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எமது நட்புகள், 2002ஆம் ஆண்டு நட்புகள் மட்டுமல்லாமல் வெளியக நண்பர்கள் அனைவரையும் அவர்களின் குடும்பங்களும் மிகச்சிறந்த ஓர் புண்ணியத்தை இதன் மூலமாக பெற்று மன நிறைவடைய வேண்டும் என வாழ்த்திக் கொள்கின்றேன். அறப்பணி செய்ய விரும்புபவர்கள் அல்லது எம்மாலான உதவிகளை நலிவுற்றவர்களுக்கு அல்லது உதவி தேவைப்படுபவர்களுக்கு எமது தாயகத்திலும் எமது இனத்திற்குள்ளும் சமூகத்திற்குள்ளும் செய்ய விரும்புபவர்கள் எமது தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து தம்மாலான உதவிகளை செய்ய முடியும் அல்லது எமது தொண்டு நிறுவனத்தின் ஊடாக தம்மாலான பணிகளை அவர்கள் ஆற்ற முடியும் என்பதையும் இத்தால் நான் இந்த இடத்தில் அறியத் தருகின்றேன். இது ஒரு மிக முக்கியமான தருணம். ஏனென்றால் ஒரு வருடத்திற்குள் சுமார் 30க்கும் மேற்பட்ட அறப்பணி செயற்திட்டங்கள் நிறைவு செய்யப்பட்டிருப்பதானது ஒரு மைல்கல்லாவே அமைந்திருக்கின்றது. இந்த செயற்திட்டங்கள் மிக கச்சிதமாக நிறைவு செய்யப்பட்டதனால் பல நல்லுள்ளங்கள், பல உதவி தேவைப்பட்டோர் இதன் மூலம் ஆத்ம திருப்தி அடைந்திருக்கிறார்கள். எனவே இரண்டாவது ஆண்டிலும் இது வீறுநடை கொண்டு பல உதவி செயற்திட்டங்களை செய்து எமது இனத்திலும் சமூகத்திலும் மாறுதல்களை ஏற்படுத்த வேண்டும். இந்த நற்பணி செயற்திட்டம் என்றும் புண்ணியத்தை தேடித்தரும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. எனவே அனைவரும் ஒன்று சேர்ந்து கரம் கோர்த்து எமது இனத்திற்கும் எமது தாயகத்தில் உள்ள ஒவ்வொரு சமூகத்திற்கும் எம்மாலான சகல உதவிகளையும் செய்வோம் என இத்தருணத்தில் உறுதியெடுத்துக் கொள்வோம். தாயகமெங்கும் கதிர்பரப்பி அறம் செய்வோம் என்ற கருப்பொருளில் இந்த செங்கதிர் அறக்கட்டளை நிறுவனமானது தொடர்ந்து இயங்கும் என்ற அந்த ஒரு உறுதிமொழியுடன் இந்த நிறுவனத்தில் செயற்திட்டங்களை செய்த, செய்ய இருக்கின்ற, செய்ய விரும்புகின்ற அனைவரையும் வாழ்த்திக் கொண்டு வெற்றி நடையும் வீறு நடையும் ஒன்றாக போடுவோம். இனத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். வருங்காலம் நமதே என்பதை நம்புவோம். எனவே இந்த சிறிய வாழ்த்துச் செய்தியில் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.